பொதுத்தமிழ்ல ஏழாம் வகுப்பு இயல் மூணுல புலி தங்கிய குகை, பாஞ்சை வளம் இந்த ரெண்டு டாபிக்குமே போன வீடியோலயே பார்த்துருப்போம். இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் பொதுத்தமிழுக்கான எட்டாயிரம் கொஸ்டினுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இல்லை மொத்தமாக ஐம்பத்தி நாலு வினாக்கள் தான் இருக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. இப்போ பார்க்க போகிற கொஸ்டின்ஸில் எவ்வளோ கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் பண்ண முடியுதோ கமெண்ட் பண்ணுங்க. தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இல்லை மொத்தமாக ஐம்பத்தி நான்கு வினாக்கள் தான் இருக்கு. தென்னாட்டு சிங்கம் என்று போற்றப்படுபவர் முத்துராமலிங்க தேவர். தென்னாட்டு சிங்கம் என்று போற்றப்படுபவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர். வங்க சிங்கம் என்று போற்றப்படுபவர் நேதாஜி. தென்னாட்டு சிங்கம்னா முத்துராமலிங்க தேவர், வங்க சிங்கம்னா நேதாஜி. தென்னிந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் முத்துராமலிங்க தேவர். தென்னிந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. முத்துராமலிங்க தேவர் இயற்கை எய்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. பிறந்த ஆண்டு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. இயற்கை எய்திய ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. முத்துராமலிங்க தேவர் பிறந்த ஊர் ராமநாதபுரம். முத்துராமலிங்க தேவர் பிறந்த ஊர் வந்து ராமநாதபுரம். முத்துராமலிங்க தேவரின் தந்தையார் பெயர் உக்கிரபாண்டிய தேவர். முத்துராமலிங்க தேவரின் தந்தையார் பெயர் வந்து உக்கிரபாண்டிய தேவர். முத்துராமலிங்க தேவரின் தாயார் பெயர் இந்திராணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் விருதுநகரில் போட்டியிட முன்வந்தவர் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் விருதுநகரில் போட்டியிட முன்வந்தவர் யாருன்னா காமராசர். வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் திலகர். தென்னிந்தியான்னு கேட்டிருந்தாங்கன்னா முத்துராமலிங்க தேவர், வட இந்தியான்னு கேட்டாங்கன்னா திலகர். வீர பேச்சால் எத்தனையோ தியாகிகளையும் விவேக பேச்சால் எத்தனையோ அறிவாளிகளையும் உண்டாக்கியவர் முத்துராமலிங்க தேவர். வீர பேச்சால் எத்தனையோ தியாகிகளையும் விவேக பேச்சால் எத்தனையோ அறிவாளிகளையும் உண்டாக்கியவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர். ஜமீன் விவசாயிகள் சங்கம் ஏற்படுத்தி விவசாயிகளின் துயர் துடைக்க பாடுபட்டவர் முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர் தேர்தலில் வெற்றி பெற்ற ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. முத்துராமலிங்க தேவர் தேர்தலில் வெற்றி பெற்ற ஆண்டுகள் எவைனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. முத்துராமலிங்க தேவரின் அரசியல் குரு யார்? நேதாஜி. முத்துராமலிங்க தேவரின் அரசியல் குரு வந்து நேதாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு காலகட்டத்தில் மதுரையில் இருபத்தி மூணு தொழிலாளர்கள் சங்கங்களின் தலைவராக திகழ்ந்தவர் முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர் நடத்திய வார இதழ் நேதாஜி. முத்துராமலிங்க தேவர் நடத்திய வார இதழ் என்னன்னா நேதாஜி. பாரத மாதா கூட்டுறவு பண்டகசாலையை ஏற்படுத்தி விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு சரியான விலை கிடைக்க செய்தவர் முத்துராமலிங்க தேவர். தேசியம் உடல் தெய்வீகம் உயிர் என கருதி மக்கள் தொண்டு செய்தவர் முத்துராமலிங்க தேவர். குற்ற பரம்பரை சட்டம் நீக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. குற்ற பரம்பரை சட்டம் நீக்கப்பட்ட ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இம்மண்ணுலகில் வாழ்ந்த நாட்கள் இருபதாயிரத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இம்மண்ணுலகில் வாழ்ந்த நாட்கள் வந்து இருபதாயிரத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சுதந்திர போராட்டத்திற்காக சிறையில் கழித்த நாட்கள் நான்காயிரம் நாட்கள். இந்திய அரசு முத்துராமலிங்க தேவருக்கு தபால் தலை வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில். இந்திய அரசு முத்துராமலிங்க தேவருக்கு தபால் தலை வெளியிட்ட ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல. சன்மார்க்க சண்டமாருதம் என்று அழைக்கப்படுபவர் முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர் தொடக்க கல்வி பயின்ற இடம் கமுதி. முத்துராமலிங்க தேவர் தொடக்க கல்வி பயின்ற இடம் எங்கனா கமுதி. முத்துராமலிங்க தேவர் உயர்கல்வி பயின்ற இடம் பசுமலை. தொடக்க கல்வி வந்து கமுதி, உயர்கல்வி வந்து பசுமலை.
முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் திருவிகா. முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார்னா திருவிகா. முத்துராமலிங்க தேவர் பேசத் தொடங்கியதும் சிங்கத்தின் முழக்கம் போலவே இருந்தது என்று புகழ்ந்தவர் அண்ணா. முத்துராமலிங்க தேவர் பேசத் தொடங்கியதும் சிங்கத்தின் முழக்கம் போலவே இருந்தது என்று புகழ்ந்தவர் யார்னா அண்ணா. உண்மையை மறைக்காமல் வெளியிடுவதில் தனி துணிச்சல் பெற்றவர் முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவரின் அழைப்பை ஏற்று நேதாஜி மதுரைக்கு வருகை தந்த ஆண்டு கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில். முத்துராமலிங்க தேவரின் அழைப்பை ஏற்று நேதாஜி மதுரைக்கு வருகை தந்த ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. பெண் தொழிலாளர்களுக்கு மகப்பேறு காலத்தில் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு வழங்க வேண்டும் என்று போராடியவர் முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவரின் வீரமிக்க பேச்சு விடுதலை போருக்கு மிகவும் உதவும் என்று கூறியவர் காமராசர். முத்துராமலிங்க தேவரின் வீரமிக்க பேச்சு விடுதலை போருக்கு மிகவும் உதவும் என்று கூறியவர் யார்னா காமராசர். மதுரை வைத்தியநாத ஐயர் கோயில் நுழைவு போராட்டத்தை முத்துராமலிங்க தேவர் நடத்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில். மதுரை வைத்தியநாத ஐயர் கோயில் நுழைவு போராட்டத்தை முத்துராமலிங்க தேவர் நடத்திய ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில். தென்பாண்டி சீமையின் முடிசூடா மன்னராக விளங்கியவர் முத்துராமலிங்க தேவர். தென்பாண்டி சீமையின் முடிசூடா மன்னராக விளங்கியவர் யார்னா முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர் விவேகானந்தரின் பெருமை என்னும் தலைப்பில் முதன் முதலில் இடம் சாயல்குடி. முத்துராமலிங்க தேவர் விவேகானந்தரின் பெருமை என்னும் தலைப்பில் முதன் முதலில் உரையாற்றிய இடம் எதுனா சாயல்குடி. முத்துராமலிங்க தேவரின் பேச்சு உள்ளத்திலிருந்து வெளிவருகிறது, உதடுகளிலிருந்து அல்ல என்று கூறியவர் ராஜாஜி. முத்துராமலிங்க தேவர் எந்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் ராமநாதபுர அரசர் சண்முக ராஜேஸ்வர சேதுபதியை எதிர்த்து போரிட்டு வெற்றி பெற்றார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில்.
இந்து புத்த சமய மேதை என்று அழைக்கப்படுபவர் முத்துராமலிங்க தேவர். இந்து புத்த சமய மேதை என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர். தேசியம் காத்த செம்மல் என்று அழைக்கப்படுபவர் முத்துராமலிங்க தேவர். தேசியம் காத்த செம்மல் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர் குற்ற பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாட்டை கமுதியில் நடத்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில். முத்துராமலிங்க தேவர் குற்ற பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாட்டை கமுதியில் நடத்திய ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில். முத்துராமலிங்க தேவர் சுதந்திர போராட்டத்தில் மிக தீவிரமாக ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்ட இடம் அலிப்பூர், அமராவதி, தாமோ, கல்கத்தா, சென்னை, வேலூர். இதில் அனைத்துமே சரிதான். முத்துராமலிங்க தேவர் சுதந்திர போராட்டத்தில் மிக தீவிரமாக ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்ட இடம் எதுனா அலிப்பூர், அமராவதி, தாமோ, கல்கத்தா, சென்னை, வேலூர். இதில் அனைத்துமே சரிதான். சுத்த தியாகி என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்டவர் முத்துராமலிங்க தேவர். வித்யா பாஸ்கர் என்று அழைக்கப்படுபவர் முத்துராமலிங்க தேவர். பிரவணகேசரி என்று அழைக்கப்படுபவர் முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்னா சுத்த தியாகி, வித்யா பாஸ்கர், பிரவணகேசரி. தேர்தலில் பொப்பிலி அரசரை எதிர்த்து போட்டியிட்டவர் we we கிரி. தேர்தலில் பொப்பிலி அரசரை எதிர்த்து போட்டியிட்டவர் யார்னா we we கிரி. ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கி காமராசர் பெயரில் வரி கட்டி அதை தேர்தலில் போட்டியிட வைத்தவர் முத்துராமலிங்க தேவர். பிறப்பாலேயே ஒருவரை குற்றவாளியாக கருதும் குற்ற பரம்பரை சட்டத்தை நீக்குவதற்காக மக்களை திரட்டி பல்வேறு போராட்டங்களை நடத்தியவர் முத்துராமலிங்க தேவர். பிறப்பாலேயே ஒருவரை குற்றவாளியாக கருதும் குற்ற பரம்பரை சட்டத்தை நீக்குவதற்காக மக்களை திரட்டி பல்வேறு போராட்டங்களை நடத்தியவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர். மதுரை நூற்பு ஆலை தொழிலாளர்களின் உரிமைக்காக தோழர் ப ஜீவானந்தத்துடன் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு போராட்டம் நடத்தியவர் முத்துராமலிங்க தேவர். எந்த ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல. யாருடன் கேட்டாங்கன்னா ப ஜீவானந்தத்துடன். விவேகானந்தரின் தூதராகவும் நேதாஜியின் தளபதியாகவும் விளங்கியவர் முத்துராமலிங்க தேவர். விவேகானந்தரின் தூதராகவும் நேதாஜியின் தளபதியாகவும் விளங்கியவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர். தமக்கு சொந்தமான முப்பத்தி இரண்டரை சிற்றூர்களில் இருந்து நிலங்களை நிலமற்ற ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுத்தவர் முத்துராமலிங்க தேவர். சத்தியசீலராகவும் முருக பக்தராகவும் இருந்தவர் முத்துராமலிங்க தேவர். ஆன்மீக புத்திரராகவும் தமிழ் பாடும் சித்தராகவும் இருந்தவர் முத்துராமலிங்க தேவர். ஆன்மீக புத்திரராகவும் தமிழ் பாடும் சித்தராகவும் இருந்தவர் யார்னா முத்துராமலிங்க தேவர். புலமையில் கபிலராகவும் வலிமையில் கரிகாலனாகவும் விளங்கியவர் முத்துராமலிங்க தேவர். கொடையில் கர்ணனாகவும் பக்தியில் பரமஹம்சராகவும் விளங்கியவர் முத்துராமலிங்க தேவர். அடுத்தது கூற்று கொடுத்திருக்காங்க. கூற்று ஒன்று, சுத்த தியாகி என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்டவர் முத்துராமலிங்க தேவர். கூற்று ஒன்று வந்து சரி. சுத்த தியாகி என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்டவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர். கூற்று ஒன்று வந்து சரி. கூற்று இரண்டு, ஆட்டுக்குட்டியை காமராசர் பெயரில் வரி கட்டி அதை தேர்தலில் போட்டியிட வைத்தவர் முத்துராமலிங்க தேவர். கூற்று இரண்டும் சரி, கூற்று ஒன்றும் சரி, கூற்று இரண்டும் சரி. ஆப்ஷன் வந்து ஏ இதான் ஆன்சர். கூற்று ஒன்று மற்றும் இரண்டு சரி. அடுத்த வீடியோவில் கப்பலோட்டிய தமிழர் வழக்கு பார்க்கலாம்.